வணக்கம். குழந்தைகள் மழலையில் அம்மா என கூறிய பிறகு அத்தை என்ற வார்த்தையே கூறுகின்றனர். அப்பாவின் உடன் பிறந்தவள்தான் மருமகனுக்கு மற்றொரு தாய் ஆனவர். அருகில் ஆசையாக இருப்பதால் தான் அவருக்கு அத்தை என்றே பெயர் ஏற்பட்டது என இவரும் ஒரு சேயே. தன் குழந்தை ராஜாவாக இருந்தாலும் அண்ணன் மகனையோ தம்பி மகனையோ மகாராஜாவாக சக்கரவர்த்தியாக கொண்டாடுவதுதான் அத்தையின் பாசம். தன் பிள்ளை சாப்பிடவில்லை என்றாலும் தன் அண்ணன் மகனை அமுதூட்டி மகிழ்வார்கள். இவர் அன்பிற்கு என்றுமே பஞ்சமில்லை. தொல்லைகள் எங்கும் சூழ்ந்திருந்தாலும் அந்த தொல்லைகளை எல்லாம் மறுத்து ஆனந்தம் அளிப்பவரே என் அத்தை. 1000 பேர் அழகாய் இருந்தாலும் அத்தையின் அழகே தனிதான். மூப்பில்லாதவர் என் அத்தை. கண் இமைக்காமல் கண் இமை போல் பார்த்தவர் என் அத்தையே. அத்தையின் வரவுக்காக ஏங்காத நெஞ்சங்களே இல்லை எனலாம். பாசமான அத்தைகள் கிடைப்பது ஒரு வரமே. சிறு வயதிலேயே தோப்புக்குள் சென்ற பொழுது கொசு கடிக்குமே என உன்னை போடா வீட்டிற்கு போடா போடா என அனுப்பி வைத்தேன். தோப்புக்குள் உன் 2 வயதிலேயே அத்தை தனியாக இருப்பார்கள் என எண்ணி மழலையில் போடா போடா என மீண்டும் ஓடி வந்து என்னை கூப்பிட்ட விதம் என் சித்தியே உன் உருவில் கண்டேன் நான். குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்பர். தெய்வமானவர்கள் குழந்தை உருவில் வந்து பேசுவார்கள் என அறிந்தேன் உன்னிடமே. தெய்வமானவர்கள் குழந்தை உருவில் வந்து பேசுவார்கள் என அறிந்தேன் உன்னிடமே. தம்பி மகனானாலும் நீயும் என் தனையனே, என் சின்ன மருமகனே. சின்ன தனையனே, நீ செய்யும் சிறு சிறு வேலைகளும் சிரிப்பை உண்டாக்கினாலும் ரசிக்கும்படியாக உள்ளது. உன் பாசமலையில் நனைய வேண்டும் என ஆசையாக உள்ளது. உன்னை தூக்கி கொண்டு நடந்த பொழுதும் எலுமிச்சம்பழம் பறித்த பொழுதும் பூக்களை பறித்த பொழுதும் நீ பறிங்கள் என்று மழலையில் பறித்து கொள்ளுங்கள் என கூறிய விதம் உன் உதவும் குணத்தை நினைவுபடுத்தியது. உன் குட்டி இதயத்தில் இந்த அத்தைக்கும் ஒரு இடம் உண்டு என்பதை புரிந்தேன் உன்னிடமே. ஏழ் பிறப்பும் நீயே என் மருமகனாக என் மகனாகவே வரவேண்டும் என் சின்ன மகனே. இது ஒரு முடிவில்லா ஆசையே என் மகனே. பலா போல் தேன் ஊறும் வாயால் உமிழ்நீர் வழிய நீ பேசும் பேச்சுக்களை கேட்டு மதிமயங்கியவன்தான் இந்த அத்தையே.